Mesha Rasi மற்றவங்க கிட்ட இன்முகத்தோட பேசி பழகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே நட்பு பாராட்டுவாங்க. இந்த நிமிஷம் ஒருத்தங்கிட்ட பழகுனா கூட அவங்க கிட்ட பல வருடம் பழக்க வழக்கம் இருந்தால் எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நட்புக்கு உயிர் கொடுக்கக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. சொல்ல போனால் இந்த மேஷ ராசி ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா, ஏன் இவங்க ஒரு விசேஷத்தில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாருமே இவங்களை சுற்றி தான் இருப்பாங்க. சொல்ல போனால் எல்லா விஷயத்தையும் இவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை சரியான நேரத்தில் செஞ்சு முடிச்சு பெயர் பெறக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. இதனாலேயே நிறைய பேர் இவங்க கிட்ட நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சொல்ல போனால் இவங்க வந்து ஒரு அரசியல்வாதியாகவே இருக்காங்க அப்படின்னாக்கா மேல் இடத்துல ஒரு உயர்ந்த பொறுப்பை இவங்க கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. ஒரு குடும்பத்தில் மேஷ ராசி இருக்காங்க அப்படின்னா யாரை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, இவங்க தலைமை தாங்கி முடிச்சிருவாங்க. யாருக்குமே வேலை வைக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே தான் இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடியவங்க. சொல்ல போனால் இவங்க ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ எல்லா பொறுப்புகளையும் இவங்க தலையில தான் போட்டு வைப்பாங்க. ஆனால் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி உழைத்தாலும் சரியான அங்கீகாரம் கிடையாது தான். அதை நான் இல்லைன்னுலாம் மறுக்க மாட்டேங்க. பட் இருந்தாலும் மேஷம் வந்து அதை பற்றி கவலையே படமாட்டீங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிறதுனாலேயே எல்லாருக்கும் உங்களை பிடிக்குங்க. இருந்தாலும் இவங்களுக்குன்னு யாரும் வந்து உதவி செய்ய ரெடியாக இருக்க மாட்டாங்க. மேஷம் வந்து எதை எதிர்பார்த்தும் இல்லை, இனி எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை இப்படி தான் போயிட்டுருக்கு. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மேஷ ராசியோடதுங்க. மேஷத்தை ஒருத்தவங்க வந்து தப்பு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் பல மடங்கு தப்பானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா மேஷத்திற்கு ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்கள் தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பற்றி பேசினா நிறைய விஷயங்களை பேசலாம். எல்லாருக்கும் முன்னுரிமை கொடுக்கறதுனாலே இவங்களுக்கு யாரும் முன்னுரிமை கொடுத்ததில்லை. இது ஒரு சிலர் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஓடி ஓடி எல்லாருக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, உனக்குன்னு யாராவது இருக்காங்களான்னு கேட்டாங்கன்னா ஒன்றுமே இருக்க மாட்டாங்க. அதுதாங்க உண்மை. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க நீங்கள். வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளை கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. குறிப்பா நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால உங்களுக்கு யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. அதாவது கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்குற மாதிரி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால மேஷ ராசிக்கு அடிச்சுதுங்க ஜாக்பாட், சதுர் கிரக யோகம்.
ஜோதிட சாஸ்திரப்படி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையை நாங்க சதுர் கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. இது வந்து ரொம்ப அரிய நிகழ்வுங்க. மேஷ ராசியில இந்த கிரகங்களுடைய அமைப்புங்கிறது ஏற்படுத்த உள்ள தாக்கம் அப்படிங்கிறது, அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மேஷ ராசிகளுடைய வீட்டு கதவை தட்டி திறந்த மாதிரிங்க. புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். புதன் பகவான் வந்து அங்க நீச்சம் ஆகுறதுங்கிறது நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாவது இடத்துல சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை தான் உங்களுக்கு நான் இப்ப சொன்ன அதிர்ஷ்டத்தை எல்லாம் கொடுக்க போகுது. ஆனா கடந்த சில வருஷமா உங்க ராசியில ராகுவும் குருவும் இருந்ததுனால காரியங்கள்ல தடை சூழ்ந்திருக்கும். ஏராளமான பிரச்சனை எதிர்கொண்டிருப்பீங்க. மிகுந்த மனவேதனை அடைஞ்சிருப்பீங்க. உத்தியோகம், தொழில் எல்லாத்துலேயும் அதிக அளவு பிரச்சனை வந்திருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து செய்ய முடியாது. கடன் வந்து கழுத்தை நெரிச்சிருக்கும். கணவன் மனைவி உறவெல்லாம், காதல் உறவெல்லாம் சங்கடத்துல போயிருக்கும். மனசு விட்டு ஒரு நடப்பினமா வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இப்போ அது எல்லாமே ஒட்டு மொத்தமா மாறப்போகுதுங்க. இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை அள்ளி தரப்போகுது. வீண் விரயங்கள் குறைய போகுது. தொழில் லாபம் அதிகமாக கிடைக்க போகுது. இதுவரைக்கும் நீங்க செய்த முதலீடுகள்ல நல்ல லாபம் கிடைக்க போகுது. தொழில சிறப்பான முன்னேற்றம் இருக்க போகுது. வெளிநாடு வெளிமாநில பயணங்களால ஆதாயம் ஏற்பட போகுது. ஆன்மீக காரியங்கள்ல மனசுக்கு வந்து நிம்மதி கிடைக்க போகுது. தொழில்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். திருமணத்துக்காக நீண்ட கால முயற்சிகள் எல்லாமே இப்ப வந்துட்டு திருமண யோகமா கைகூடி வரப்போகுதுங்க. திருமணத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் நீங்க போகுது. காதல் உறவு வெற்றிகரமா திருமணத்துல முடிய போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஒற்றுமை அதிகரிக்குதுங்க. மகிழ்ச்சி பொங்க போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய உகந்த காலகட்டமா இந்த காலகட்டம் மாறப்போகுது. அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா திட்டமிட்ட வீடை வந்து புதுசா மாத்தணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த விஷயத்த இப்ப செய்ய போறீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்க போறீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துட்டு இருக்கு. சொல்ல போனாக்க சுப செலவுகள் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி நீண்ட கால ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. குழந்தைகளுடைய கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்க போகுது. உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட போகுது. தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் உருவாகும். அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இவர் வந்து மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்கிறதுக்கு ரெடியா இருக்காருங்க.
சரிங்களா? இதுல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே மேஷ ராசிக்கு யோகம்தான். குறிப்பா நிதி நிலைமை சீராக இருக்க போகுதுங்க. செலவுக்கு பணம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு உங்க தேவைக்கு ஏற்ற பணம் உங்க கைக்கு வந்து சேரும். உறவுகளுக்கு நீங்க செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன், இப்படி உங்க கடமைகளை வந்து சரியா செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபம் அதிகமா கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. தேவையில்லாத நண்பர்கள் எல்லாம் தானா விலகி போவாங்க. எந்த கவலையும் வேணாங்க. கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போக போகுது. கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு உங்களுடைய பாரத்தை எல்லாத்தையுமே கடவுள் வந்து தூக்கி எடுத்துக்குவாருங்க. ஓகேங்களா? இனி நடக்கிறது எல்லாமே மேஷத்திற்கு நல்லதாவே நடக்க போகுது. இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சா தினமுமே குலதெய்வத்தை நினைச்சு வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிகளுக்கான பொது பலன்களை பார்த்துருக்கோம். இதுவே ரொம்ப சிறப்பான உண்மையை வந்து உங்களுக்கு உடைச்சு கொடுத்துருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய ashwini நட்சத்திரம், இவங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது. லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் உங்க வேலை எல்லாத்தையுமே லாபமா மாத்தி கொடுக்கிறார். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புதுசா இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது. இதுவரைக்கும் விலகி சென்ற உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. அரசு வழியில உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, முடியாம இருந்த வேலை எல்லாமே இனி முடிஞ்சு வரும். நினைச்ச செயல்கள் எல்லாமே நடக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள் இருந்த திரும்பவும் உங்களுக்கு லாபம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. உத்தியோக பணியில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குது. குரு பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் வருமானம் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. உடலில் இருந்த பாதிப்புகள், சங்கடங்கள் விலகுதுங்க. போட்டியாளர்கள் எல்லாமே தொழில் ரீதியா இல்லை, வேலை ரீதியா இல்லை, அக்கம் பக்கம் எந்த விஷயத்துல உங்களுக்கு ஒருத்தவங்க போட்டியா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் பலம் இழந்து பின்வாங்கி போவாங்க. அடடா இவங்கிட்டயா நம்ம மோதணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய போறீங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வேலையும் கிடைக்கும். அதே மாதிரி காவல்துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்குது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலையில நல்ல உயர்வு இருக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னாக்க செல்வ கணபதியை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்குங்க. அடுத்து bharani நட்சத்திரம். அதிர்ஷ்டக்காரர்களுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுடைய இந்த தொடக்கம் அப்படிங்கிறதே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குங்க. முன்னேற்றம் ஏற்படும். நேற்றைய கனவு கூட இப்ப நனவாக போகுது. முணங்கி கிடந்த தொழிலை மீண்டும் தொடங்குவீங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க மண்ணை தொட்டாலும் சரிங்க, இந்த நேரத்துல பொன்னாக மாறும். வருமானம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள் விலகுது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. அரசு வழி முயற்சிகள் கை கொடுக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகமாகும். மறைந்து கிடந்த புகழ் வெளிப்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். புதுசா சொத்து சேரும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சிருவீங்க. வாழ்க்கை துணை ஒத்துழைப்புனால குடும்பத்துடைய நிலையில உயர்வு இருக்கும். பொன் பொருள் சேரும். இழுப்பறியா இருந்த வழக்குகள் கூட வெற்றியாக மாறுங்க. சொத்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்களுடைய நிலையில உயர்வு உண்டுங்க. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொது தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவது ரொம்ப அவசியங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். அடுத்து karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நிலை. இதை செய்யறதுனால எப்போவுமே செல்வாக்கோட வலம் வரக்கூடிய உங்களுக்கு யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நினச்ச வேலையை நினச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போறீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் அரசு வழி வேலைகளில் லாபத்தை உண்டாக்குறார். நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறீங்கனாக்கா அந்த முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா எடுத்த வேலையை செய்து முடிக்க முடியும். நீங்கள் செய்து வரக்கூடிய வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய போறீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்கன்னா தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்கத்துறையாக இருக்கட்டும் உங்களுக்கான ஒத்துழைப்பு இருக்குங்க. பண வரவு அதிகமாக கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது. கணவன் மனைவிக்கு இருந்த அந்த சுணுக்கம் தீருது. ஒற்றுமை பலப்படுது. ஒரு சிலர் வந்து புதுசாக சொத்து சேர்க்கை உண்டாகுதுங்க. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகுது. அதே மாதிரி இழுபறியா இருந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. செல்வாக்கு உயருது. கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்குது.
உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாக கிடைக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்து நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் பொதுப்படியாக சொல்லணும்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல வக்ர நிலையில இருந்தாலும் குருவுடைய சாரம் பெற்று இருக்கிறதுனால எல்லா காரியங்களையுமே அனுகூலமான பலன்கள் உண்டுங்க. முக்கிய நபர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய வாக்கு வன்மையினால அனைத்து காரியங்களையுமே சாதிச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. மனசுல தைரியம் கூடுது. தன்னம்பிக்கை உண்டாகுது. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பார்த்த திருப்பங்கள் ஏற்படுது. மேலும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பலம் பெற போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுது. உத்தியோக பணியில இருக்கவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகுது. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் கூட மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. பிள்ளைகளுடைய கல்வி பத்தின சிந்தனைகள் அதிகமாகும். உறவுக்காரர்கள் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுதுங்க. சுக்கிர பகவானுடைய பலத்தினால தாய் தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகுது. திடீர் செலவுகள் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய வேலையை பார்த்து சக கலைஞர்களே பொறாமைப்படுவாங்க. கடன் பிரச்சனை தீருது. உங்களுடைய செல்வ நிலை உயருதுங்க. இறுக்கமான சூழ்நிலை மாறுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல நல்ல மதிப்பு மரியாதை கூடும். சில முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன் கொடுக்குங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில திருப்தியான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். கல்வியில மேன்மை ஏற்பட போகுது. இன்னும் பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் வெண்பொங்கல் படைத்து வணங்கி வர காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். கவலைகள் தீரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. இந்த நாட்களை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் நீங்க நினைத்ததை விட அதீத நல்ல பலன்களை கொண்டு முடியுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, மேஷ ராசிக்கு எந்த அளவுக்கு யோகமான காலகட்டம் காத்துட்டு இருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. எப்பவும் போலவே கடவுளை நம்புங்க. கடவுள் துணை உங்களுக்கு பக்க பலமா நிற்குது. வாழ்த்துக்கள். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் முருகப்பெருமான் கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட மறந்துடாதீங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத நிலையான நிலைத்த செல்வம் செல்வாக்கோடு வலம் வர போறீங்க மேஷராசிக்காரங்க. முருகன் துணை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.